ஒருமைப்பாடு நல்லிணக்க கருத்தரங்கம் ஊட்டியில் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் உள்ள பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் ஒருமைப்பாடு நல்லிணக்க கருத்தரங்கம் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஊட்டி ராமகிருஷ்ணா திருமடம் சுவாமிஜி, கத்தீட்ரல் பேராலயத்திலிருந்து போதகர் ரவி, குன்னூர் ஓட்டுப்பற்றி மதரசாவிலிருந்து ஃபாலில் காஸ்வி ஹஸ்ரத் உள்ளிட்ட அனைத்து மத பெரியோர்கள், செய்தித்துறையினர், ஆன்மீக அன்பர்கள், சமூக ஆர்வலர்கள், கல்வியாளர்கள் கலந்து கொண்டனர். அனைவரும் நாடு நலம் பெற, வளம் பெற மத நல்லிணக்க ஒருமைப்பாடு அவசியம் என்பதை வலியுறுத்தி தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை மத நல்லிணக்க நிர்வாகியும் பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலய பிரமுகருமான சமூக ஆர்வலர் ஆன்மீகவாதி கிருஷ்ணன் சிறப்பாக செய்திருந்தார். ரமணா சுரேஷ், சாய் பிரகாஷ் ஆகியோர் நிகழ்வினை ஒருங்கிணைத்தனர்.
இதுல மெடிடேஷன் ரூம்.
தலைவர்கள் இந்த மகிழ்ச்சியான நிகழ்ச்சியை நடத்துவார்கள்.
ஒரு வலிமை ஏற்படுகிறது. அந்த பாதையிலே நாம் செல்கிறோம். இதுதான் நமக்கு என்று நாம் முடிவு செய்து நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு
கலந்துரையாடல் சமய தலைவர்கள் மற்றும் ஹிந்தி பிரச்சார சபா பள்ளியினுடைய முதல்வர் மற்றும்
ஒருங்கிணைஞ்சு என்னுடைய ஜெனரேஷன்லயே எல்லா வித மதங்களோட எப்படி இருக்கணும்னு நம்ம பேரண்ட்ஸ் நமக்கு ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க.
கொடிகள் பல உண்டு, சிவன் கொடிக்கு ஈடு இணை உண்டா? உலகமெல்லாம் சாந்தியினை பரப்பும் உயர்ந்த கொடி இது ஒன்றுதான். உலகமெல்லாம் சாந்தியினை பரப்பும் உயர்ந்த கொடி.